ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் ஒரு லட்சியத்தை அடைய வேண்டும் என்ற கனவு இருக்கக்கூடிய, நான் சமமாக மதிக்கப்பட வேண்டும் என்று கனவு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்ணின் மனதிலும் தந்தை பெரியார் வாழ்கிறார். இந்த மண்ணிலே ஜாதி மதம் என்ற எந்த வேற்றுமையும் இருக்கக்கூடாது என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கை மனதிலும் தந்தை பெரியார் வாழ்கிறார், வாழ்வார். அதுதான் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியின் அடிப்படை. தொடர்ந்து தளபதி திராவிட மாடல்னு சொன்னாலே கௌதம் இருந்திருக்காரு அங்க பாராளுமன்றத்துல. அந்த வார்த்தையை, திராவிடம்ங்கிற வார்த்தையை சொன்னாலே அவங்களுக்கு அப்படி ஒரு கஷ்டமா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு எதிராக உயர்ந்து நிற்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு, நீ இந்த எல்லையை தாண்டி கூட வர முடியாது தம்பின்னு சொல்லி நிற்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. உன்னுடைய பிற்போக்குத்தனத்தை எல்லாம் இங்க கொண்டு வந்து திணிக்காதன்னு சொல்லக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு.